வணக்கம் நண்பா, நான் உங்க DINDIGUL SATHISH. ரொம்ப நாள் ஆச்சு ஒரு குட்டி கதை சொல்லி, அதனால நம்ம இன்னைக்கு ஒரு குட்டி கதையை சொல்லி இந்த வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்லிடலாம். ஒரு ஊர்ல ஒரு பண்ணையாரு, ஒரு மாடி வீடு வச்சு தோட்டத்தோர வச்சு இருக்க ஒரு பண்ணையாரு. அதுக்கு எதிர்த்த வீட்டுல பாத்தீங்கன்னா ஒரு குடிசை வீட்டுல இருக்க ஒரு அவர் பண்ணையில வேலை பார்க்குற ஒரு வேலை வேலையாள், அவர் கூலியாளுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கூலியாள் வந்து அவர் ரெண்டு மாடு வச்சு கன்று வச்சிருக்காரு. அந்த ஊர்ல வந்து கறி கறி வாங்க இது ஆடு மாடு வாங்கி விற்கிறது, சேல் பண்றது, அதுக்கப்புறம் அந்த கறி கடைக்கெல்லாம் கறி சப்ளை பண்றது, அதோட சேர்த்து அந்த கிடைக்கிற அந்த பண்ணையார் வீட்டில் ஏதாவது வேலை கிடைச்சாலும் சரி, இல்லை வேற எங்கேயாவது வேலை கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு வர்றது, இதுதான் அவரோட வேலை. இந்த பண்ணையாருக்கு எந்த வேலையும் கிடையாது, வீட்டில் உட்காந்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே மேனேஜ் பண்றதுதான் அவரோட வேலை. ஸோ இப்படி இருக்கிறப்ப இந்த பண்ணையார் வீட்டுக்கும் இவர் வீடு ஏற்ற வீடுனால ஒரு நாள் இந்த குடிசை வீட்டில் இருக்க என்ன பண்றாரு, சாப்பிட்டுட்டு ஒரு இலையை தூக்கி போறாரு. அந்த இலையை பார்த்தா இந்த பண்ணையார் பார்க்குறாரு, அந்த இலையை பார்த்தா ஒரு நாய் வந்து எடுத்து அந்த இலையை நோண்டிக்கிருக்கு. அந்த பார்த்தா அதுக்குள்ள வந்து நல்லா நெய் வாசனை அவ்வளோ இதாக இருக்கு, அந்த இலையிலே அவ்வளோ நெய் வாசனை வருது. கூட ரெண்டுக்கு நல்லா நல்லி எலும்பு துண்டு ரெண்டு கிடக்குது. இதை பார்த்துட்டு என்னடா அவன் நம்ம நம்ம கூட அப்படி சாப்பிட்றது இல்லை, இவன் ஒரு நம்மகிட்ட வேலை பார்க்குற வந்து ஒரு கூலி பையன், இவன் இவ்வளோ சாப்பிட்றானே, இப்படி நல்லா சாப்பிட்றான் போல, அப்போ நம்மளும் எப்படி சாப்பிடணும் பாரு அப்படின்னு சொல்லி அவர் அன்னையிலேருந்து வந்து ஸ்டார்ட் பண்றாரு பயங்கரமா சாப்பிட்றதுக்கு. அவன் வந்து மதியானம் ஒரு நேரம் அப்படி போட்டு போறதை வச்சுட்டு இவன் என்ன பண்றாரு, இவன் எப்பயுமே சாப்பிட, நம்ம அவன் ஒரு நேரம் சாப்பிடான், நம்ம மூணு நேரம் சாப்பிடலாம்னு சொல்லி அதே மாதிரி அடிச்சு நவுத்தி மூணு நேரம் சாப்பிட்றாரு. இந்த மாதிரி டெய்லி அவன் வந்து இலைய போறாரு, இவர் வந்து அந்த இலைய போற நேரத்தை வந்து பாக்குறாரு. இவன் அதே மாதிரி அந்த இலையில வந்து நெய் இருக்கு, எலும்பு துண்டு ரெண்டு மூணு கிடக்குது. என்னடா இது, இவன் அந்த அளவுக்கு நான் இது வேலை செய்யலையே, ஆனா அந்த அளவுக்கு சம்பர வருமானம் இல்லை இவனுக்கு, இவன் மட்டும் எப்படி இது பண்றான் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்காரு. இது மாதிரி பண்ணவும் இவருக்கு என்ன ஆயிடுச்சு, ரொம்ப அந்த பண இதுல என்ன ஆயிடுச்சு, நம்மளும் டெய்லியும் சாப்பிடலாம்னு சொல்லி பயங்கரமா டெய்லியும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். அந்த மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த இலையை சாப்பிட்டு அந்த எலும்பு துண்டு இதெல்லாம் தூக்கி வந்து அந்த வீட்டு வாசல்ல போடுறாரு. அவன் பார்க்கட்டும், நான் அவன் எப்படி சாப்பிட்றேங்கிறத அவன் தெரிஞ்சுக்கட்டும், அவனே அவ்வளோ சாப்பிட்றான்னா அப்போ அவன் அவனுக்கு மேலே கொடுக்குற முதல்ல நான் எப்படி சாப்பிடுவேன் பார்க்கட்டும்னு சொல்லி அந்த மாதிரி எடுத்து கொடுத்துறாரு. அந்த மாதிரி எடுத்து எடுத்து இலையை தூக்கி போடுறாரு. அதுக்கு ரெண்டு மூணு ஆளுகளை வச்சிடுறாரு, வேலை செய்கிறாரு, அது இதுன்னு நல்லா செலவு பண்றாப்புல மனுஷன். இது மாதிரி காலங்கள் ஒரு மூணு நாலு வருஷம் ஓடிருச்சு. ஆஹ் ரொம்ப அவருக்கு அந்த தோட்டம் தோட்டம் கடனாகி போச்சு, அதை வித்துட்டாரு. கடைசியா வீட்டையும் விற்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு. அப்போ வீட்டை யாராவது விற்கிறாங்களான்னு கேட்குறப்ப அந்த ஏத்த வீட்டுக்கார பையன் சொல்றாரு, ஐயா நான் வேணா வாங்கிக்கிறேங்க அந்த வீட்டை, எவ்வளோ விலைன்னு சொல்லுங்க அப்படிங்கிறாரு. என்னடா இது, இவனை பார்த்து தான் நம்ம இந்த மாதிரி பண்ணி நம்ம சொத்து பூரா அழிஞ்சு போச்சு, ஆனா இவன் என்னடானா அப்படியே இருக்கான், நம்ம வீட்டை வாங்குறேங்கிறான், எப்படி வந்துட்டு அந்த காசு வந்துச்சு அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. நீ என்னப்பா பண்ண, நான் உன்னைய பார்த்தானப்பா நீ நல்லா நல்லா நெய் ஜோரமா சாப்பிட்றியப்பா, மதியானம்னா இலைய வீட்டு இலைய பார்த்தாலே சாப்பிடணும் ஆசை வரும், அந்த மாதிரி நெய் ஜோரம் நெய்யா மிதக்குது, வாசனை அடிக்குது, கருத்துண்டு வேற கிடக்குது, எப்படி நீ வந்து அதெல்லாம் பண்ணிவிட்டு எப்படி உன்னால காசு மிச்சம் பண்ண முடிஞ்சுச்சு அப்படின்னு சொன்னேன். ஐயா அது நான் சும்மா விளையாட்டுக்கு பண்றதுங்க, நெய் இலையில போடுறது, நான் டெய்லி கஞ்சி தான் குடிக்கிறேன், மூணு நேரமா பழைய கஞ்சி தான் குடிச்சிக்கிருந்தேன். நம்ம வந்து வீட்டில் மாடு மாடு வச்சிருக்கனால அதை வச்சிருக்க பாலை வந்து நான் நெய் வச்சு செஞ்சு வச்சிருந்தேன் விற்கிறதுக்கு. அதுல தான் கெட்டுப்போன நெய் இருந்துச்சுன்னா, விற்காம நெய் இருந்தா சரி என்ன பண்றதுன்னு தெரியாம அதை வந்து சும்மா அந்த இலையில தடவிட்டு தூக்கி போட்டுறேன். சரி அப்ப அந்த எலும்பு துண்டு கிடந்துச்சு அதை என்ன பண்ற அப்படின்னு கேட்கிறப்ப, எலும்பு துண்டு வந்து ஐயாக்கு நான் காய்கறி கறி கடைக்கு நான் வந்து சப்ளை பண்றேன், ஆடு மாடு கறியெல்லாம் விற்று சேல் பண்றேன், மொத்தமாக கொண்டு விட்டு வித்துட்டு வர்றேன். அப்ப என் வீட்டு காவா நாய்க்கு வந்து சரி அங்கே மிச்சம் மீதி கிடக்கிற எலும்பு துண்டை பெருக்கிட்டு வருவேன் ஐயா, பெருக்கிட்டு வந்து என் வீட்டு நாய்களுக்கு போடுவேன், அதுதான் அந்த காவை காத்துக்கிட்டு இருக்குங்க, மாடு கண்ணெல்லாம் இருக்காங்க ஐயா அப்படிங்கிற. சரி எதுக்குடா நீ நெய்யை போய் இலையில தடச்சுறேன்? ஐயா நம்ம வீட்டுக்குள்ள கஷ்டப்பட்டாலும் வெளியே கொஞ்சம் பகுமானமா காமிச்சுக்கணும், அதுக்காக தான் அப்படி போட்டு விட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த கூலியாள் சொல்றாரு. இவருக்கு ஒரே ஆச்சரியமா போச்சு. அட பாவி, உன்னை நம்பி நான் வந்து இப்படி ஏமாந்துட்டேனடா, நீ டெய்லியும் இதா சாப்பிட்றேன்னு சொல்லி நான் ஒரு ஈகோவில் வந்து நான் வந்து உன்னைய மாதிரி சாப்பிடணும்னு சொல்லி சாப்பிட்டு இந்த மாதிரி என்னோட சொத்து பூரா அழிஞ்சு போட்டடா. நீ என்னடானா சிக்கனமா அவ்வளோ சிக்கனமா இருந்து மாடு மாடு ரெண்டு மாடு நாலு மாடாகி நாலு மாடு எட்டு மாடு ஆகி வாங்கி நீ நல்லா வந்து சிக்கனமா இருந்திருக்கியாடா அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. ஸோ இந்த கதையில இருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, முதல்ல வந்து நம்ம யா நம்மளும் இப்படித்தான் நம்ம வீட்டில் ஏற்ற வீட்டுக்காரங்களையோ பக்கத்து வீட்டுக்காரங்களையோ ஒரு எதிரியா நினச்சிக்கிட்டு அவங்களோட நம்ம கொஞ்சம் பெட்டரா இருக்கணும், இல்லை அவங்களுக்கு நம்ம வந்து நல்லா நம்ம நான் உன்னை விட பெரிய ஆடான்னு காட்டணும்னு சொல்லி ஒரு திமிருத்தனத்துல ஏன்னா நம்ம வந்து தவறான செயலை நிறைய செஞ்சுக்கிருப்போம், அதை நிப்பாட்டணும். அதே மாதிரி அவங்களும் பக்கத்து வீட்டுக்காரங்களோ எதிர்த்து வீட்டுக்காரங்களோ இல்லை நமக்கு தெரிஞ்சவங்களோ சொந்தக்காரங்களோ நமக்கு போட்டின்னு கிடையாது அப்படின்னு நினைக்கணும் அவசியம் கிடையாது. ஒன்று. இன்னொன்று, நம்ம யாரு கூட போட்டி போடணும் அப்படிங்கிறது இருக்கு. ஏன்னா நமக்கு கீழே இருக்கவங்க அவங்கள பார்த்துட்டு நம்ம வந்து அவங்களோட பெட்டரா இருக்கணும்னு சொல்லி அவங்களுக்கும் உங்களுக்கும் போட்டின்னு சொல்லி பண்ணக்கூடாது. இந்த இந்த பண்ணையார் போட்டி போட்டுறாந்தா இன்னொரு பண்ணையார் கூட போட்டி போடணும், இல்லை அந்த பண்ணையாரோட இன்னொரு ஒரு தொழிலதிபர் இருந்தாருன்னா அவர் கூட போட்டி போட்டு நம்மளோட என்ன நிலத்தை அதிகப்படுத்துறது எப்படி, நம்ம தோட்டம் தரவு வீட்டு வாசல பெருக்கிறது எப்படின்னு அப்படி யோசிச்சிருந்துருக்கணும். ஆனா அவர் அவரோட எண்ணம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறுமியா இருந்தனால அவர் போயுமே அந்த ஒரு கூலிக்கார பையன் கூட போட்டி போட்டு கடைசியில் அவர் இப்போ கூலிக்காரன் ஆயிட்டார். இன்னொன்று, ஒருத்தவங்க வெளியே அவங்கள நடவடிக்கையை பார்த்துட்டு அவங்க அப்படித்தான் இருப்பாங்க, நம்ம ஜட்ஜ் பண்ணக்கூடாது. அதாவது இந்த புத்தகத்தோட அட்டையை பார்த்து எதுவும் முடிவு பண்ணாதீங்க, புத்தகத்தை உள்ள போய் பாருங்க அப்படிங்கிற மாதிரி அவர் ஏதோ வெளியே செலவு பண்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நினைச்சிருக்காரு இந்த பண்ணையாரு. ஆனா அவர் செலவே பண்ணலைங்கிறது அவருக்கு லேட்டா தான் புரிஞ்சிருக்கு. அதனால நீங்க யாரையா ஒருத்தர் முன்னாடி நீங்க ஜட்ஜ் பண்ணிட்டீங்கன்னா அதோட விளைவு உங்களுக்கு தான் ஆபத்தா இருக்கும். அதனால யாரையும் நீங்க வந்து தேவையில்லாம ஜட்ஜ் பண்ணக்கூடாது. அதை கண்ணால பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய்ங்கிற மாதிரி நீங்க எதை பாக்குறீங்களோ அது பொய்யா இருக்கலாம். சோசியல் மீடியாவில் இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மேம்பட்ட வாழ்க்கையை வாழ்றேன்னு சொல்லுவாங்க. சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் காரு பங்களா வசதியும் சந்தோஷமா இருக்கும், ஸ்டேட்டஸ் போறது என்ன அது போறது என்ன எல்லாம் இருக்கும்.
ஆனால் அவங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் அவங்களுக்கு வந்து என்ன, அவங்க வீட்டில் என்ன நாத்தம் இருக்குதுன்னா வீட்டுக்குள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். ஸோ அவங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கணும் அவசியம் கிடையாது. அதே மாதிரி அவங்கள பற்றி நம்ம நினைக்கணும்னு தேவை கிடையாது. நல்லா இருந்தால் நல்லா இருந்துட்டு போகிறாங்க, நம்ம நல்லா இருக்கலாம், நம்மளோட ஃபோக்கஸை பண்ணி நம்மளோட கோலை நோக்கி நம்ம போயிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி தொடர்ந்து இன்ட்ரெஸ்டான விஷயங்களை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம நிறைய பேருக்கு motivation பண்ணிக்கிருக்கோம். அது எனக்கே சில நேரத்தில் நிறைய மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த கதை வந்து முக்கியமாக எங்கள் அப்பா சொன்ன கதை சின்ன பிள்ளையில, அது என்ன என் மைண்டில் இருக்குது. ஸோ நான் எங்கள் அப்பா எப்போலாம் நினைக்கிறோம் அப்போ இந்த கதையும் எனக்கு ஞாபகத்தில் வரும். ஸோ அதனால இந்த கதையை நான் உங்களுக்கும் சொல்லணும்னு நினச்சேன். இந்த மாதிரி கதைகளை சொல்லி நம்ம motivation பண்ணுறது எப்படி இருக்குங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். இது மாதிரி நிறையா பண்ணலாமான்னு சொல்லுங்கள். நம்ம நிறையா பண்ணலாம். தொடர்ந்து நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை க்ரோத் பண்ணுங்கள். எனக்கு அது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கும் அது வந்து நான் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை நம்ம வந்து பேசுவோம். தொடர்ந்து நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணி நாளைக்கு வேறு வீடியோ சந்திக்கிறேன். Bye bye, thank you.